அனைவருக்கும் வணக்கம். AMT Neutral அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவோட தலைப்பு யோகம் அதிர்ஷ்டம் எப்போது கிடைக்கும் அப்படிங்கிற தலைப்பில் தான் பார்க்க போகிறோம். திரும்ப தலைப்பை சொல்கிறேன், யோகம் அல்லது அதிர்ஷ்டம் எப்போது கிடைக்கும். இப்போ ஏற்கனவே AMT பாசிட்டிவ்ல யோகம் அதிர்ஷ்டம் யாது அப்படின்னு பார்த்தோம். அப்படின்னா என்னன்னு புரிஞ்சிக்கிறதுக்கு அதுலேயே அந்த சூட்சமம் எப்போது கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு அதில் ஒரு பாயிண்ட் அதை சொல்லியிருப்பேன். அன்பு, இந்த இருமை நிலை போகணும், ஒருமையாக மாறணும், ஒன்றாக இணையணும் இணையணும் அதுதான் யோகம் அப்படின்னு. அதை அந்த வீடியோவும் நீங்கள் பார்த்துக்கங்க. அப்போ தான் யோகம் அதிர்ஷ்டம்னா என்னன்னு தெரியும். இப்போ எப்போது கிடைக்கும்னு நீங்கள் அதை மாறி மாறி செயல்படுறப்ப கிடைக்குங்கிறது சிம்பிளாக தெரிஞ்சது. அதில் நான் ஒரே இது அன்பு அப்படிங்கிற ஒன்றை பற்றி கொள்ள சொன்னேன். அது இருக்கிறப்ப இருமை இது போகும்னு. பட் முக்கியமான பல விஷயங்கள் யோகிகள் ரிஷிகள்லாம் நிறைய அன்புக்கு இன்னொரு இது கருணை, தயவு, பல இதை சொல்லுவாங்க. உண்மை, உண்மையை பிடிச்சிக்கங்க. ஹரிச்சந்திரனை உதாரணத்துக்கு சொல்லுவாங்க. அதை உண்மையை பிடிச்சிக்குவான். உண்மையும் ஹரிச்சந்திரனும் ஒன்று தான். ஹரிச்சந்திரனும் உண்மையும் ஒன்று, பிரிக்க முடியாது ரெண்டு பேரையும். அப்படியே உண்மையை சொல்லுவான். யாராக இருந்தாலும் ஒரே உண்மை, நேர்மை, இப்படி பல வார்த்தைகள் சொல்லலாம். பட் நீங்க என்ன வாசனையோட பிறந்திருக்கீங்க, உங்க பிறப்பு ஜாதகத்துல உங்க ஜா கோள்கள்லாம் எப்படி இருக்கு, உங்களுடைய வாசனை என்ன, இந்த ஜென்மம் நீங்க ஏன் பிறப்பெடுத்திருக்கீங்க, எதற்காக இந்த பிறப்பு, என்ன எதை அனுபவ அனுபவிப்பதற்காக இந்த பிறப்பு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறது. அதுதான் இந்த Astro Mind தெரப்பியோட நோக்கம். Who am I through astrology? நான் யார், ஜோதிடம் வழியாக நான் யார், அதை கொஞ்சம் அப்படி புரியிறப்பயே தெரிய ஆரம்பிச்சிடும். நம்மளுக்கு எது ப்ளஸ்ஸு எது மைனஸு, நம்ம மனசு எதை நோக்கி ஓடுது, நம்ம இயல்புகள் என்ன, நம்மளை நம்மளுக்கு பிடிச்சது என்ன, பிடிக்காதது என்ன, நம்ம தெரிஞ்சு செய்யறது என்ன, நம்மளை அறியாமலேயே தெரியாமலேயே செய்யறது என்ன, இதெல்லாம் புரிஞ்சிக்கிறதுக்கு இந்த அந்த AMT ஆல் டைம் வீடியோஸ் பார்த்துட்டிங்கன்னா ஐடியா கிடைக்கும். இந்த AMT Neutral அன்புள்ளங்கள் அதை கொஞ்சம் அப்படி பார்த்துக்கங்க. ஸோ அப்போ நீங்கள் யாரு அப்படிங்கிறப்ப உங்களுக்கு பிடித்த விஷயங்களை, நீங்கள் என்ன வாசனையோட பிறந்திருக்கீங்களோ அதுதான் உங்களுக்கு பிடிக்கும்.
அதை தான் நீங்கள் செய்யணும். அப்போ தான் யோகம் அதிர்ஷ்டம் கிடைக்கும். அதுதான் ஏற்கனவே ஒரு வீடியோலையும் போட்டிருப்பேன். சுதர்மம், தர்மம்ங்கிறது அது அதான் அதான் இயல்பு, அதுதான் அதான் தர்மம். ஒரு முரண்பாடு இல்லாமல் இயற்கையோட இணைவது தர்மம், இயற்கையோட ஒன்றி வாழ்வது தர்மம். சுதர்மம்னாக்க நம்மளுடைய இயல்பு என்ன? ஸோ சுதர்மம் நம்மளுக்கு என்ன, எது தர்மம், எது சரி, அது உங்களுடைய ஆட்டிடியூடு அந்த இதை பொறுத்து தான். அதுக்கு தான் மெடிடேட்லாம் பண்ணணும். அப்போ கோள்கள் பெருசாக கெடுக்க முடியாதுன்னு பல வீடியோஸில் சொல்லியிருப்பேன். இல்லாட்டி இந்த லக்னாதிபதி, ராசி அதிபதி, மற்ற கோள்கள், ஒவ்வொரு பாவ கோள்கள் நல்லா இருக்கிறானா, கெட்டு போயிருக்கானா, யாரோட இணைந்திருக்கான், யார் பார்க்குறாங்க, கெட்டவங்க பார்க்குறாங்களா, நல்லவங்க பார்க்குறாங்களா, இதை பொறுத்தெல்லாம் உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய செயல்பாடுகள் மாறும். அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு தான் நீங்கள் கொஞ்சம் உங்களை சரி பண்ண முடியும். அதுதான் பிடிக்கிறது, பிடிக்காதெல்லாம் தீர்மானிக்கிறது. அதனால தான் மெடிடேட் பண்ண சொல்லுவேன். பண்ணிட்டு அந்த கோள்கள் பெருசாக கெடுக்க முடியாது. இது பிடிக்கும், இது பிடிக்காதெல்லாம் கிடையாது. ஒரு அதனால தான் கோள்கள் கெடுக்க முடியாதுன்னு ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் அந்த மனநிலையில் வேலை பார்ப்பீங்க. உங்களுடைய இந்த கர்மா, உங்கள் இயல்பு, அந்த சுதர்மத்தை விட்டு கொஞ்சம் விலகி நடுப்புற நிற்க ஆரம்பிப்பீங்க. எல்லாம் கட சரணாகதி, நான் இல்லாத தன்மை, அப்படி இறங்க ஆரம்பிச்சிருவீங்க. புரியும். இந்த சுச்சுவேஷனுக்கு கோபம் வரும், உடனே ரியாக்ட் பண்ண மாட்டீங்க. அந்த யோக நிலையில இருக்கிறப்ப தான். அதுக்கு தான் யோகிகள், ஞானிகள் மந்திரத்தை கொடுப்பாங்க, பல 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 இதுக்கு கிரியா கொடுப்பாங்க, யோகாவை கொடுப்பாங்க, யோக டெக்னிக். சில பேர் பிராணாயாமம் டெக்னிக் கொடுப்பாங்க, சில பேர் தாரணை மாதிரி ஒரு ஒரு பிளான் பண்ணிக்க, ஒரு திட்டமிடுதல் பண்ணு, அதை பற்றியே யோசி அப்படிம்பாங்க. அதோட ஒன்று கோல் மாதிரி வச்சுக்க, short term goal, long term goal மாதிரி, அதோடு அப்படி ஒன்றி போகிறது. அதுக்கு என்னென்னலாம் செய்யணும் அப்படியே இமேஜின் பண்ணுறது, அந்த மாதிரி. அதுதான் பெரிய அப்துல் கலாமும் கனவு காணுங்கள் அப்படிங்கிறாங்க. கனவுங்கிறப்ப அப்படியே உள்ளுக்குள்ள உள்ளுக்குள்ள மீண்டும் மீண்டும் அதை பற்றி யோசிக்கிறப்ப அந்த கனவு மெய்ப்படும். திரும்ப திரும்ப நினைக்கிறப்ப. அதை தான் திருவள்ளுவரும் சொல்லுகிறார், எண்ணிய எண்ணியாங்கு எய்துவர் எண்ணியது திண்ணியராக பெறின். திரும்ப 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 ஒரே விஷயத்தை, பிடிச்ச விஷயத்தை நினச்சிக்கிட்டே இருக்கிறப்ப நீங்கள் அதுவாகவே மாறுவீர்கள். அதுதான் யோக நிலை. அதன் மூலம் கிடைக்கக்கூடிய விளைவுகள் அதிர்ஷ்டமாக இருக்கும். அது இஷ்டமாக இருக்கும். இந்த பிரபஞ்சத்தோட இஷ்டம், that is பிரபஞ்ச நாயகனோட இஷ்டம், அதான் அது இஷ்டத்துக்கு வர்றது. நம்ம இஷ்டம் நம்மளுக்கு லிமிட்டட் தான் மூளை, லிமிட்டட் தான் அறிவு. ஆனால் அது கொடுத்துச்சுன்னா அபரிமிதமாக இருக்கும். ஸோ அதனால தான் யோகிகள் சில மந்திர இதை கொடுப்பாங்க. தீட்சைன்னு சொல்லி மந்திரத்தில் மந்திரத்தை கொடுப்பாங்க. இல்லை பர்டிகுலர் பிளேஸை அங்கே அந்த பர்டிகுலர் சக்கரால கவனம் செலுத்துறதுக்கு சொல்லுவாங்க. சில பேர் அப்படியே மூச்சை கவனிக்க சொல்லுவாங்க. இல்லை மூச்சில் பிராணாயாமம் அதெல்லாம் சொந்தமாக செய்யக்கூடாது. பிராணாயாமம்னா சிம்பிளாக செய்கிறதுனாக்கா அப்படியே மூச்சை கவனிக்கிறது. சூரிய கலா ஓடுதா, சந்திரகலாவா, இல்லை சுழுமுனையில் ஓடுதா? சரி, சூரியன்னாக்கா ரைட்டு, சந்திரன்னா லெஃப்ட், இடது கலையா பிங்கலையாம்பாங்க. சுழுமுனைன்னா நடுப்புற ஓடுறது, லேசாக நடுப்புற ஓடிட்டுருக்கும். எது ஓடுது அதெல்லாம் அப்படியே கவனிங்க. அப்போ நீங்கள் இருக்க மாட்டீங்க, நீங்கள் இருக்கக்கூடாது, உங்கள் மனசு வேலை பார்க்கக்கூடாது, நான்கிறது வரக்கூடாது. அதான் யோக நிலை. அந்த நிலைக்கு அதுக்கு தான் மந்திரத்தை கொடுக்கறது, யோகா கொடுக்கறது. யோகான்னா கவனம் செலுத்துறது இது. இல்லை பெரிய சில கிரியை எல்லாம் பண்ணுவாங்கல்ல, எங்கம் ஒரு யாகம் அதெல்லாம் பண்ணுறப்ப இதை இத்தனை வாட்டி பண்ணோம், அதை அத்தனை வாட்டி பண்ணோம், கையை வச்சுட்டு அந்த ஆகம இதில் அவங்கவுங்க இந்த ஆச்சாரியார்கள்லாம் அப்படி பண்ணுறதை பார்த்துருப்பீங்க. கை விளாடும், இந்த பஞ்சபூதங்களையும் கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி அந்தந்த இஷ்ட தேவதாய்களை அங்கே ஆகம இதில் உட்கார வைக்கிறது. இப்படிலாம் கை கை இப்படி வேலை பார்க்கும். அதில் தான் கவனம் இருக்கும். அங்கங்கே நான் இருக்கோம், செயலில் தான் கவனம் இருக்கும். அதனால தான் ஆயிரத்தெட்டு மூமெண்ட் கொடுப்பாங்க. இது மாதிரி ஏதேதோ ஒரு டெக்னிக் நான் எல்லாருக்கும் நமது முன்னோர்கள் கொடுத்த ஏதோ ஒரு இஷ்ட தெய்வம். இஷ்ட தெய்வத்தை நினச்சிங்கன்னா அப்படியே கண்ணில் தண்ணி வரும். அந்த கடவுள்னா எனக்கு பிடிக்கும், என்னமோ பிடிக்குது அவரை, என்னமோ பிடிக்குது, அந்த உருவத்தை பிடிக்குது, இல்லை அவர் செயலை பிடிக்குது, அப்படி ஒரு சந்தோஷம் வருது, கண்ணில் தண்ணி வருது, அப்படி ஒரு அதிர்வு வருது உடம்புல, ஒரு இனம் புரியாத ஒரு ஃபீல், பாசிட்டிவ் ஃபீல், சந்தோஷமா, ஒரு ஒரு ஏகாந்தமா, ஒரு ஜாலியா, ஒரு சம்திங் டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. அதெல்லாம் விளக்க முடியாது. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமான அனுபவங்கள் வரும். அந்த இஷ்ட தெய்வத்தை நினைங்கன்னு நான் சிம்பிளாக சொல்றது எல்லோருக்கும். மற்றவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதாவது கிரியை கொடுப்பாங்க. யோகிகள் ரிஷிகள்கிட்ட குருக்கள்கிட்ட போய் நீங்கள் வாங்குறப்ப இந்த பிராணாயாமம் டெக்னிக்குன்னு நாடி சுற்றி பண்ணி இதை இப்படி அதுக்கு செகண்ட்ஸ் எல்லாம் சொல்லி இவ்வளவு மாத்திரைகள் நீங்கள் உள்ளே வச்சிருக்கணும், எடுக்கிறது இத்தனை மாத்திரைகள், உள்ளே வச்சிக்கிறது இத்தனை, வெளியில் விடுறது. அது சிம்பிளாக சொல்லுவாங்க ஒன் ஃபோர் And two one four two basic combination. இழுக்கிறது எத்தனை செகண்ட் இழுக்கிறீங்களோ அதை விட நாலு பங்கு டைம் உள்ளே வச்சுக்கணும். அதில் ரெண்டு பங்கு டயத்தை வெளியில் விடணும் இழுத்த டயத்தில். இப்போ உதாரணத்துக்கு சிம்பிளாக ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த மூச்சை இழுக்கிறீங்க அப்படின்னா, ரெண்டு நிமிஷம்லாம் இழுக்க முடியாது, ரெண்டு வினாடி வச்சுக்குவோம். ரெண்டு வினாடி அப்படி இழுக்கிறீங்க அப்படின்னா ரெண்டு வினாடி இழுத்ததை கிட்டத்தட்ட எட்டு வினாடிகள் அப்படியே வச்சுருக்கணும். அதான் கும்பகம்பாங்க. பூரகம்னா இழுக்கிறது, கும்பகம்னா வச்சுக்கிறது. ஸோ ரெண்டு வினாடி இழுத்ததை எட்டு வினாடி உள்ள வச்சிருக்கணும் கும்பகமா. அடுத்து நாலு வினாடி வெளியில விடணும். That is எட்டு வினாடி வச்சிருக்கீங்களா, நாலு வினாடியில காத்த பொறுமையா வெளியில விடணும். அதாவது இழுத் இழுத்தது ரெண்டு செகண்ட் அப்படின்னா நாலு செகண்ட் வெளியில விடணும். ஆனால் எட்டு செகண்ட் உள்ள வச்சுக்கணும், காற்றை உள்ள சேமிக்கணும். இப்படி இப்படி இழுத்து ப்ராக்டிஸ் பண்ணணும். அது கொஞ்சம் குருவோட அறிவுரையோட செய்யணும். நான் சொல்கிறேன்ட்டு செய்யாதீங்க. ஏன்னா பிராணனை வச்சுக்கிட்டு விளாடக்கூடாது, அது பைத்தியம் பிடிச்சிடும். ஏன்னா மூச்சில் விளையாடக்கூடாது, மூளை மூளை பிசகிரும், அது வம்பு. அதனால இந்த சிம்பிளாக எல்லாருக்கும் இருக்கக்கூடிய டெக்னிக் என்ன, அப்படியே மூச்சை கவனிங்க. மூச்சு எந்த எப்படி போகுது, எத்தனை அங்குலம் போயிட்டுருக்கு, இல்லாட்டி எந்த லெஃப்டில் போகுதா ரைட்டில் போகுதா, எப்படி போகுது, என்ன உடம்பு அந்த மூச்சால் ஹீட் ஆகுதா கூல் ஆகுதா, எப்படி இருக்குது, எங்கே அதிர்வு வருது, இல்லை எங்கே உடம்புல வலிக்குது, அந்த இடத்துல கவனம் செலுத்தி பாருங்க. எப்படி நீங்கள் இருக்கக்கூடாதுங்க. இந்த மாதிரி சிம்பிள் டெக்னிக்கை பண்ணிட்டீங்கன்னா அப்போதாங்க அந்த யோகம் அதிர்ஷ்டங்கிறது கிடைக்கும். எப்போது கிடைக்கும்னாக்கா நீங்கள் இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுறப்ப, நான்கிற தன்மை இல்லாமல் செய்கிறப்ப, அந்த ப்ராக்டிஸ் பண்ணுறப்ப தான் அந்த miracle நடக்கும். நீங்கள் நினைத்து பார்க்காதது அது இஷ்டத்துக்கு வர்றதுன்னா அதுதான். நினைச்சே பார்த்துருக்க முடியாது. இது இவ்வளவு நல்லதானே உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. சில டைம் நெகட்டிவாகவே நினச்சிருப்பீங்க, அது கெட்டதுன்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரிலாம் உணர முடியும். ஸோ யோகம் அதிர்ஷ்டம் எப்போது கிடைக்கும்னா, நான்கிற தன்மை இல்லாம ஏதோ ஒரு பிடிச்சதை பிடித்து கொண்டு, பிடிச்சதை பிடித்து கொள்வதுன்னா அதுபடி ஒழுகிறது. செய்யறது பேசுறதுங்கிறது வேற. ஒழுக்கம் ஒழுங்கு ஒழுகிறது அப்படின்னா அப்படியே அதோட இணைந்து அதை அனுபவத்துக்கு கொண்டு வர்றதுன்னு அர்த்தம்.
சொல்லலாம் எத்தனை வினாடி வச்சுக்கன்னு. அந்த இதை நீங்கள் ரெண்டு நிமிஷத்தில் எடுக்கிறீங்களா? அது பிராணாயாமம் வேண்டாம், அதான் இதான் இல்லை. மூச்சை கவனிக்கிறீங்க, அது சிம்பிளாக சொல்லியிருக்கேன்ல, அதை அப்படியே மூச்சை கவனிக்க முடியுதா? மூச்சை கவனிக்கிறப்பே பல எண்ணங்கள் வரும். அதுதான் கஷ்டம். சொல்லிவிடலாம் எல்லாரும். அப்படியே மூச்சை கவனிங்க, லெஃப்டில் ஓடுதா லெஃப்டில் ஓடுதா ரைட்டில் ஓடுதான்னு தெரில சார், கையை வச்சு கையை வச்சு பார்க்க வேண்டியிருக்கு அப்படி இப்படின்லாம் தோணும். அது செஞ்சு பார்க்குறப்ப தான் அதை சொல்கிறது யாருக்கும் எளிது. சொல்லுதல் யாருக்கும் எளியவாம் அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல்மாங்க. நீங்கள் ப்ராக்டிஸ் அந்த அனுபவத்தில் தான் வரும். அந்த ஒரு மூச்சை கவனிக்கிற, லெஃப்டில் ஓடுதா, கன்ஃபார்ம்டாக லெஃப்டில் தான் ஓடுதா, டவுட் வந்தால் லைட்டாக அப்படியே வச்சு பார்த்துக்கங்க. அதை அப்படியே அதை ப்ராக்டிஸிங்க்கு கொண்டு வந்துட்டீங்கன்னா அது சாகிற வரைக்கும் மறக்காது. அதுதான் சிம்பிளாக டிரைவிங் ஓட்டுறவங்க இதெல்லாம் பாருங்கள். சைக்கிள் ஓட்டுறதே எடுத்துக்கோங்க. நீங்கள் சைக்கிள் ஓட்டுறப்ப எப்படி கஷ்டப்பட்டீங்க? எடுத்த உடனே ஏறி அப்படியே மீச்சு ஓட்டிட்டீங்களா? எங்கெங்கெல்லாம் விழுந்தீங்க? கற்றுக் கொடுக்குறவர் எத்தனை வாட்டி அடிச்சிருப்பார்? இல்லை எங்கெல்லாம் போய் விட்டுருப்பீங்க, யார் மேலே விட்டுருப்பீங்க, ச சாக்கடை அது இது இது கெட்ட நீச்ச இதில் எல்லாம் விழுந்திருப்பீங்க, அடிபட்டு ரத்தம் வந்திருக்கும். விடாமல் அதை ப்ராக்டிஸ் பண்ணுறப்ப சைக்கிள் ஓட்டுறது கஷ்டமா? அதுபோல் தான் காரும். கார் ஓட்டுறப்ப அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். கியர்னா என்ன, ஆக்சிலேட்டர்னா என்ன, பிரேக்குன்னா என்ன, எதை எப்படி கொடுக்கணும், எதை முதல்ல கொடுக்கணும், எதை எப்படி மாற்றணும், இப்படி டிராஃபிக் இது மாதிரி ஒரு இது இடைஞ்சல் வந்தால், ரோ ரோடில் இந்த மாதிரி சுச்சுவேஷன் இருந்தால், இந்த மாதிரி அமைப்பு இருந்தால் என்னென்ன செய்யணும், இதெல்லாம் பயங்கர கஷ்டமாக இருக்கும். அதை வந்து அது நாலேஜ் இருந்தால் வண்டி பத்தாது, அது ஒழுக்கத்திற்கு அதுபடி ஒழுகும்போது, அதுபடி நடக்கும் பொழுது, ஒன்றிணையும் பொழுது அது உங்களுடையதாக மாறிவிடும். இப்போ டிரைவர்ஸ்லாம் அதெல்லாம் பார்த்துட்டே ஓட்டுறான், பேசிக்கிட்டே ஓட்டுவான், இங்கே பார்த்துக்கிட்டு ஓட்டுவான். அவனை நம்பி அவ்வளோ பஸ்ஸில் அவ்வளோ பேர் இருந்தாலும் அலட்சியமாக இங்கேயும் அங்கேயும் வேடிக்கை பார்த்துட்டு பேசிட்டு இஷ்டத்துக்கு வண்டி ஓட்டுவான். பட் நம்ம புதுசாக ஓட்டுறப்ப நம்ம ரோடை விட்டு மைண்டு மாறுமா? லைட்டாக மாறினாலும் எங்கேயாவது விட்டுருவீங்க. ரோடை விட்டு விலகும் வண்டி. அந்த அந்த ஒரு போதம், அந்த ஒரு அனுபவம் வர்றப்ப நம்மளுடைய ஆறா வந்து எக்ஸ்ட்ராவாக மைண்டு வந்து வியாபிக்கும், எக்ஸ்ட்ரா போகும், எல்லாத்தையும் எல்லாத்தையும் கவனிக்கும், அனிச்சை செயலாக கவனிக்கும். அதுபடி தான் அந்த ஒழுகிறதுன்னா அதோடைய அதோட அப்படி ஒன்றிணைந்து செய்வது, அதை அனுபவத்திற்கு கொண்டு வரும் பொழுது தான் அதிர்ஷ்டம் கிடைக்கும், ஆச்சரியங்கள் நடக்கும். நன்றி அன்புலங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை aaru ganesan. நன்றி, வணக்கம்.